அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் முடிஞ்சதும் உங்களுக்கு வந்து ஃபுல் ஷெட்யூல் வந்து தரேன்னு சொல்லியிருந்தேன். அதே சமயம் நிறைய பேர் நியூவா ஜாயின் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. நியூவா ஜாயின் பண்றவங்களும் இந்த பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நம்மளுடைய பிளான் என்ன அப்படின்னா, ஆறு மாசத்துக்குள்ள சிலபஸ் வந்து ஃபுல்லா முடிக்கணும் அப்படிங்கிறது பிளானு. அதுல வந்து மூணு மாசம் வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ், முக்கியமான அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்ஸை வந்து மூணு மாசத்துல முடிக்கணும். பின்னாடி மூணு மாசம் வந்து ஸ்கூல் புக்ஸை முடிக்கணும். அப்ப நீங்க ஆறு மாதம் முடிச்சதும் அதுக்கு பிறகு வந்து என்னன்னு மைண்ட் பண்ண மாட்டீங்களான்னு கேட்கலாம். இல்ல அப் டு எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு நிறைய புக்ஸ் இருக்கு. அந்த புக்ஸ்ல எல்லாம் வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணி பிராக்டிஸ் கொஸ்டின்ஸ் நிறைய கொடுப்பேன். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி போன டெஸ்ட் பேட்ச்ல என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, மயங்கொலி சொற்கள், கலை சொற்கள், உவமை தொடர்கள், பழமொழிகள், பழமொழி நானூறு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இது நிறைய பேர் போர் அடிக்குதுன்னு சொன்னதுனால கொஞ்சம் வந்து ஷெட்யூலை வந்து மாத்திருக்கோம். ஓகேவா? இப்ப இதுல என்ன இருக்கும் ஷெட்யூல்ல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய பிளான் என்ன அப்படின்னா, ஆறு மாசம் ஆறு மாசத்துக்கு எதெல்லாம் போகும் அப்படின்னா, தமிழ் இலக்கிய அகராதி, மயங்கொலி சொற்கள், குறில் நெடில் வேறுபாடு, கலை சொற்கள், உவமை தொடர்கள், பழமொழிகள், இதெல்லாம் வந்து ஆறு மாசம் வரைக்கும் போகும். இடையில இந்த சோர்ஸ் புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கல, இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல முடிச்சிருவேன். பின்னாடி த்ரீ மந்த்ஸ் வந்து ஸ்கூல் புக்ல உள்ளதை பார்க்க போறோம். ஓகேவா? இதுல வந்து நான் தேர்ட்டீன் வீக்ஸுக்கான ஷெட்யூல் கொடுத்துருக்கேன். அதுக்கு முறை ஸ்கூல் புக்ஸ்ல உள்ளதை அப்புறம் வந்து ஜாயின் பண்ணி கொடுப்பேன். ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வீக்ல என்னவெல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னா, தமிழ் இலக்கிய அகராதி, இதுல வந்து ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பேஜஸ் உங்களுக்கு நான் கட் பண்ணி தந்துருவேன். அடுத்தது இதே ஃபர்ஸ்ட் வீக்ல அடுத்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சங்க இலக்கியங்கள், எட்டு தொகை பத்து பாட்டு, நிகண்டுகள், முப்பெருங்காவியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, அதே மாதிரி கம்பராமாயணம், இதுல பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்கான மீனிங் நான் எதுல இருந்து எடுத்து தருவேன் அப்படின்னா, சென்னை பல்கலைக்கழக பேரகராதி, மதுரை தமிழ்ச்சங்க அகராதி, வின்ஸ்லோ அகராதி, இதுல இருந்து நான் உங்களுக்கு எடுத்து தருவேன். ஓகேவா? இது வந்து இலக்கியங்களில் பயன்படுத்தக்கூடிய மயங்கொலி சொற்கள், குறில் நெடில் வேறுபாடு, இலக்கியங்களில் பயன்படுத்தக்கூடிய முக்கியமானது எடுத்து தருவேன். அடுத்தது அதே மாதிரி ஒரு எழுத்து ஒரு மொழி. ஓகே, அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா விலங்கின் பெயர் தொகுதி, இது வந்து பிங்கள நிகண்டுல இருந்து உங்களுக்கு எடுத்து தருவேன். அடுத்தது பாவாணர் தமிழ் களஞ்சியம், இதுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கக்கூடியது கால முடிவு. அடுத்தது வந்து நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, இதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து விட்டு விட்ட குப்பை. அடுத்தது இனிய தமிழ் மொழியின் இயல்புகள், இது யாரு வந்துன்னா தமிழ் அண்ணல். அடுத்தது பிறமொழி சொற்கள் எதெல்லாம் தருவேன் அப்படின்னா, தற்கால தமிழ் புக்கு, தமிழ் மொழி வரலாறு சு சக்திவேலு, அயற்சொல் கையேடு, இதுல மூணுல இருந்து நான் உங்களுக்கு எடுத்து தருவேன். அடுத்தது மருத்துவ கலை சொற்கள் நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸா தான் படிக்க போறோம். அது எல்லாத்தையும் தான் படிக்க போறோம். ஆனா வந்து ரொம்ப எளிமையா படிக்க போறோம். அது நான் எப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். அடுத்தது உவமை தொடர்கள், உவமை தொடர்கள் வந்து சதா நடராஜர் இவரத்துல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு உவமை தொடர்கள் இருக்கும். நம்ம ஒரு வீக்குக்கு இருநூத்தி ஐம்பது உவமை தொடராவது பார்க்கணும். அது வந்து அந்த புக்ல பாத்தீங்கன்னா உவமை தொடர் மட்டும் இருக்கும், நான் அதுக்கான பொருள் கொடுத்துருவேன். ஓகேவா? இது வந்து ஃபர்ஸ்ட் வீக். இது எல்லாத்தையும் முடிச்சதும் அந்த வீக் சண்டே வந்து உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். நம்ம வந்து ஒன் இயர் வரைக்கும் கொண்டு போறதுனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொஸ்டின்ஸாக தான் கொடுப்பேன். ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தருவேன். ஓகே, அடுத்தது செகண்ட் வீக். செகண்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா அதே பார்ட் டூ தான். இது வந்து நம்ம சென்னை பல்கலைக்கழக பேரகராதி, மதுரை தமிழ்ச்சங்க அகராதி, வின்ஸ்லா அகராதி, இலக்கிய வார்த்தைகளை வந்து எடுத்து உங்களுக்கு பார்ட் டூ கொடுப்பேன். அடுத்தது விலங்கின் பெயர் தொகுதி பார்ட் டூ திவாகர நிகண்டு. ஃபர்ஸ்ட் பார்த்தது நம்ம வந்து பிங்கள நிகண்டு. அடுத்தது விலங்கின் பெயர் தொகுதி வந்து திவாகர நிகண்டுல இருந்து எடுத்து தருவேன். அடுத்தது இதெல்லாம் வந்து பார்ட் டூ பார்ப்போம், அடுத்தடுத்த டாபிக் பார்ப்போம். இதுவும் அடுத்தடுத்த டாபிக். அடுத்தது மருத்துவ கலை சொற்கள் வந்து செகண்ட் வீக்கோட முடிஞ்சிரும். பழமொழிகள் இது வந்து அறுநூத்தி ஐம்பது கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடியது ஆறாயிரம் பழமொழிகள், அதனால அறுநூத்தி ஐம்பது கொடுப்பேன். இது வந்து பெர்சிவல் அவருடைய புக்ல இருந்து கொடுப்பேன் உங்களுக்கு. ஓகேவா? அவருடைய புக்ல வந்து பழமொழிகள் மட்டும்தான் இருக்கு, நான் வந்து மீனிங்கோட கொடுப்பேன். ஓகே, இது ட்ரை பண்ணுவோம். அறுநூத்தி ஐம்பது தரேன்னு சொல்லியிருக்கேன், அப்பதான் வந்து நம்ம ஆறு மாசத்துல முடிக்க முடியும். ஓகே, அது வந்து செகண்ட் வீக் வந்து சண்டே டெஸ்ட் நடந்துரும். ஓகே, அடுத்தது பார்ட் த்ரீ தேர்ட் வீக். அதுல வந்து மாற்றமா வரக்கூடியது பாத்தீங்கன்னா விலங்கின் பெயர் தொகுதி சூடாமணி நிகண்டிலிருந்து தருவேன். மற்றதெல்லாம் வந்து அதே புக்கு, அடுத்தடுத்த டாபிக் வரும். அடுத்தது பிறமொழி சொற்கள் பார்ட் த்ரீ, இதுவும் வந்து தற்கால தமிழ் சக்திவேல் புக்கு அயற்சொல் கையேடு. அடுத்தது பாத்தீங்கன்னா கலைச்சொற்கள் வந்து ஆட்சி கலைச்சொற்கள், அதாவது ஆட்சியில் நம்ம ஆட்சி சொல் அகராதின்னு ஒண்ணு பா பார்த்திருப்போம், அது கிடையாது. நான் சொல்றது வந்து ஆட்சியியல் கலைச்சொற்கள், இது வேற. ஆட்சி சொல் அகராதி கிடையாது, இது ஆட்சியியல் கலைச்சொற்கள், இது வேற. இது வந்து பார்ட் ஒன். அடுத்தது உவமை தொடர்கள் அதே ரொட்டீனா வரும் இந்த வீக் டெஸ்ட். ஃபோர்த் வீக் வந்து ஃபர்ஸ்ட் த்ரீ வீக் உள்ளது, ஃபோர்த் வீக் வந்து revision, every three weeks once revision test வரும். அடுத்தது ஃபிஃப்த் வீக் பாருங்க, டிஃப்ரெண்டா வரக்கூடியது எது அப்படின்னா மர பெயர் தொகுதி. அந்த விலங்கின் பெயர் தொகுதி முடிச்சது பிறகு மர பெயர் தொகுதி, இதுவும் வந்து பிங்கள நிகண்டுல இருந்து எடுத்து தருவேன். அடுத்தது டிஃப்ரெண்டா வரக்கூடியது, ஏன்னா அடுத்தது வந்து இனிய தமிழ் மொழியின் இயல்புகள் வந்து மூணு வீக்கோட முடிஞ்சிடும். அடுத்தது மருவு, இது வந்து எங்கேருந்து எடுத்து தரேன் அப்படின்னா ராபி சேது பிள்ளை தேவிரா புக் ரெண்டுல இருந்து எடுத்து தரேன். அடுத்தது இது கண்டினியூவா போகும். ஆட்சி கலை சொற்கள், அதாவது ஆட்சியல் கலை சொற்கள் பார்ட் இதோட முடிஞ்சிடும். அடுத்தது டெஸ்ட் ஃபோர். அடுத்தது பாருங்க, இதுல வந்து மரப்பெயர் தொகுதி திவாகர நிகண்டுல இருந்து எடுத்து தருவேன்.
மற்றபடி வந்து அந்த ஆட்சியியல் முடிச்சது பிறகு சட்ட கலை சொற்கள் எடுக்கிறோம். ஓகேவா? அதே மாதிரிதான் இதே மாதிரி கண்டினியூ ஆகும். த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் வந்து இதே மாதிரி போகும். இந்த புக்கெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு ஆஃப்டர் த்ரீ மந்த்ஸ் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த வந்து போட்டிருக்கேன் பாருங்க, அதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இது நம்ம ஆஸ் யூஸ்வல் நம்ம சொன்ன மாதிரி இலக்கிய அகராதி இதெல்லாம் கண்டினியூ ஆகும். அடுத்தது வந்து ஒரு சொல் பல பொருள் பெயர் தொகுதி பிங்கள நிகழ்ல உள்ளது தருவேன். அடுத்து ஸ்கூல் புக் ஆரம்பிச்சிட்டோம். புணர்ச்சி விதிகள், school book new and old, அகர ஈற்று சிறப்பு விதிகள், வல்லினம் மிகும் இடங்கள் school book new and old, இன எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் நியூ அண்ட் ஓல்டு. இது வந்து இன எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் வந்து நான் ஸ்கூல் புக்லேருந்தும் தருவேன், எக்ஸ்ட்ரா வெளியிலேருந்தும் தருவேன். அடுத்தது பாருங்கன்னா மேலாண்மையியல் கலை சொற்கள், இப்படி கண்டினியூ ஆகும். இந்த டோட்டலாக அதாவது ஆஃப்டர் த்ரீ மந்த்ஸ் வந்து என்ன ஆகும், நம்ம ஸ்கூல் புக்கை தான் முடிக்க போகிறோம். டோட்டலாக முடிச்சதும் சிக்ஸ் மந்த் முடிச்சதும் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் தான் இருக்கும். ஓகேவா? இது கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து கடினமாக தெரியும், அப்புறம் ஈஸி தான். ஓகே, இது உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, புதுசாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபீஸ் வந்து செவன் ஃபிஃப்டி இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கான மெட்டீரியல் நாளைக்கு காலையில் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து ஃபுல் மெட்டீரியல் எனக்கு சென்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஃபுல் மெட்டீரியல் சென்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து ரெடி பண்ணி தான் உங்களுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ உவமை தொடர்கள்லாம் வந்து கடல் போல் உள்ளது. உவமை தொடர்கள், பழமொழிகள், பழமொழி நானூறு அதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ண ரெடி பண்ண தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த தமிழ் இலக்கிய அகராதி நான் பிடிஎஃப் கொடுக்கறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பிடிஎஃப் தர்றேன். ஆனால் அது பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கனாலும் கிளியராக தெரியாது. நான் அது வந்து புக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அது தமிழ் இலக்கிய அகராதி நெட்டில் வந்து ஒரு நாலு புக்கு கிட்ட இருக்கு. அது நான் ஒரு புக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு எந்த புக்குன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த புக்கை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஓகேவா? ஓகே, அடுத்தது வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.